Hi friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி நான் எந்தெந்த வழியிலலாம் வந்து நகை சேமிக்கிறேன் அப்படின்றத பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தான் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்துட்டு நகை சீட்டு. நான் ஃபஸ்ட்டு இந்த நகை சீட்டு எங்கே போடுறேன்னா லோக்கலில் தான் போடுறேன். அது வந்து 2600 ரூபாய் தீபாவளி சீட்டு தான். இதுக்கு எப்படின்னா, இதுக்கு no GST, making charge, wastage எதுவுமே கிடையாது. நம்ம 4 கிராமில் வந்து நகை எடுத்துக்கலாம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. என்னென்னா, நமக்கு அன்றைக்கி நம்ம கடைசியாக 12 மாதம் போட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி 7000 ரூபாய்க்கு மேலே பர் கிராம் அப்படின்ற மாதிரி ரேட்டு இருந்துச்சுன்னா அந்த வித்தியாசத்தை நம்ம கொடுக்க வேண்டி வரும். அப்படி இருக்கும்போது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இப்போவே நம்மளுக்கு 7000க்கு மேலே தான் போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக இதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கட்ட வேண்டி வரும். அந்த 4 கிராமுக்கு வந்து நம்ம ஜுவல்லரிஸ் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ், வேஸ்டேஜ் இதெல்லாம் கட்டுறதுக்கு அது ஓகே மாதிரி தெரிஞ்சதுனால, ப்ளஸ் லோக்கல்லையே இருக்குது அப்படின்றதுனால என் ஹஸ்பண்ட் இங்கேயே போட சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் இங்கேயே போட்டுட்டோம். அதில் 4 கிராம் ஜுவல்லரி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம 10 கிராமில் சில்வரில் நம்ம ஏதாவது எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது இதுவும் ஒரு நகை சீட்டு தான். இது வேற ஒரு ஷாப்பில் போட்டோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நான் அந்த கிஃப்ட்டை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு வந்து கிஃப்ட்டு நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டதுனால இது 1300 ரூபாய் கட்ட வேண்டியது. கிஃப்ட்டு வேண்டான்னு சொன்னதுனால 1150 ரூபா கட்டணும். ஆனால் இந்த கடையில் வந்து நம்ம காயினாக தான் கொடுப்பாங்க. காயினாக கொடுப்பாங்க. 5 கிராமில் சில்வர் நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கடையில் 7250 ரூபா பர் கிராம் ரேட்டு வரைக்கும் நம்ம வந்து காசு கொடுக்க தேவையில்லை. அதுக்கு மேலே போச்சுன்னா 7250 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா நம்ம காசு கட்ட வேண்டி வரும். அதனால இது அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படின்றதுனால இந்த கடையில் இது வந்து எங்களுக்கான சீட்டு இல்லை, இது அம்மாவோட சீட்டு. அம்மா தான் இதுக்கு காசு கட்டுறாங்க. இங்கே நான் போட்டிருக்கிறதுனால சரி நீ அங்கே ஊர்லேயே போட்டுரு, என்னால் போய் கட்ட முடியாது அப்படின்னு சொன்னதுனால இந்த கடையில் போட்டோம். அவங்க காயினாக கேட்டதுனால நாங்கள் இந்த கடையிலேயே போட்டுட்டோம். அடுத்து அமாவாசை சீட்டு.
இது வந்து நாங்கள் ஊரில் போட்டுட்ருக்கிற சீட்டு, கோயில் சீட்டு. கோயிலில் அமாவாசை அமாவாசைக்கு வந்து சீட்டு படிப்பாங்க. ஃபஸ்ட்டு இது 11 மாதம் கட்ட வேண்டி வரும். மாதம் 1000 ரூபாய் ஒரு சீட்டுக்கு அப்படின்னு நாங்கள் 2 சீட்டு போட்டிருக்கோம். 11 மாதம் கட்ட வேண்டி வரும். முதல் மாதம் வந்து கோயிலுக்கு எடுத்துக்குவாங்க. அடுத்து 10 மாதம் வந்து குலுக்கல் சீட்டு, குலுக்கல் போட்டு யாருக்கு வருதோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதில் 2 சீட்டு நாங்கள் போட்டிருக்கோம். அந்த சீட்டு காசு விழுந்து 10,000 ரூபாய் வரும். அந்த 10,000 ரூபாய் வர்றது கூட நாங்கள் கூட காசு போட்டு கால் பவுனாக காயினாக எடுத்து வச்சுப்போம். அப்படி இருக்கும்போது இது ஒரு வருஷத்துக்கு இதில் ஒரு அரை பவுன் வரும், இதில் ஒரு அரை பவுன் வந்துடும். ஏன்னா 2 சீட்டு அப்படின்றதுனால இதில் ஒரு அரை பவுன் வந்துடும். அடுத்து உண்டியல் சேமிப்பு. இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு டெய்லி வருமானம் தான். அவங்க கார் ஓட்டுறதுனால அவங்களுக்கு டெய்லி அவங்க சவாரி போனாங்கன்னா தான் எங்களுக்கு காசு வரும். அப்படி இருக்கும்போது அவங்க சவாரி போயிட்டு வரும்போது எனக்கு பசங்களுக்கு அவங்க உண்டியல் 3 பேர்த்து உண்டியல்லையும் 4 பேர்த்து உண்டியல்லையுமே நாங்கள் காசு போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது 100 50ன்னு போடும்போது உண்டியல் சேமிப்பு சேர்த்துட்டே வருவோம். அதில் வரும்போது அது ஓரளவுக்கு ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து அதுலேயும் காயினாக தான் எடுத்து வச்சுப்போம். அடுத்து மிச்சம் பிடிக்கிறது இல்லாட்டினா சிக்கனமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது எப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து மளிகை சாமான் வாங்குறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு காசு தராங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து நான் எங்கே கம்மியாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குதுன்னு பார்ப்பேன். அப்படி பார்த்து எனக்கு தெரியும். இப்போ ரொம்ப வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ ஒரு உளுந்தே வாங்குகிறோம் அப்படின்னா எனக்கு தெரியும் எந்த கடையில் வாங்கினா அது உபரி அதிகமாகும், லூஸில் வாங்குகிற உளுந்தே அப்படின்னு சொல்லி. நம்ம கம்பெனி பிராண்டே போகணும் இல்லை, லூஸில் வாங்குகிற உளுந்தே நல்ல உபரி ஆகும். அதனால் நான் அங்கேயே வாங்கிப்பேன். மளிகை சாமானும் ஹோல்சேல் கடை தான், அதுலேயே வந்து கம்மியாக இருக்குன்றனால நான் அங்கேயே வாங்கிப்பேன். அப்போ வந்து எனக்கு அந்த காசில் மிச்சமாகும். அடுத்து வேறு ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் இல்லை வேறு எதுக்காவது காசு தராங்க அப்படின்னா அதில் மிச்சம் ஆகிற காசை நான் அவங்கக்கிட்ட தரமாட்டேன், நானே வச்சுப்பேன். அப்படி இருக்கும்போது அதுவும் மிச்சமாகும். அவங்களும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நான் வேஸ்ட்டாக தன செலவு எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்றதுனால அவங்களும் கேட்க மாட்டாங்க. அப்படி சேர்த்துட்டே வரும்போது அதுலேயும் வருஷத்துக்கு ஒரு கால் பவுன் அந்த மாதிரி எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது எனக்கு இதில் ஒரு அரை பவுன், இதில் ஒரு அரை பவுன் ஒன்று, இதில் ஒரு கால் பவுன், இதில் 1.5 பவுன், 1.25 பவுன் கிட்ட ஒரு வருஷத்துக்கு என்னால் சேர்க்க முடியுங்க. நான் வந்து இப்படி தான் வந்து என்னோடய நகை சேமிப்பு வந்து பிளான் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு பெரிய சீட்டு போட்டிருக்கோம். அது வந்து நகை அடமானம் வச்ச கடன் கட்டுறதுக்காக அதை வச்சுப்போம். இதுக்கிடையில் எங்களால் வேறு எதுலையாவது சேர்க்க முடிஞ்சுன்னா அதை சேர்த்து நாங்கள் நகை அடமானம் வச்சதுக்காக கட்டிடுவோம். கட்டிட்டு அதை மூட்டுக்கு தான் பார்ப்போம்.
இது மட்டும்தான் நான் ரெகுலராக வந்து நகை சேமிக்கிறதுக்காக. ஏன்னா நகை விலை ஏறிக்கிட்டே போகுதுன்றதுனால நம்மளால் இப்படி தான் சேமிக்க முடியும் அப்படின்றதுனால எனக்கு தெரியும் என்னால் இவ்வளோ தான் சேமிக்க முடியும். அவங்க கொடுக்குற எனக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம வீட்டில் நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வருதுன்னு நமக்கு தெரியும். அதை வச்சு அவங்க கொடுக்குறத வச்சு நம்மளால் எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியுமோ அவ்வளோ மிச்சம் பிடிச்சி என்னால் இவ்வளோ தான் சேமிக்க முடியும் அப்படின்றதுனால என்னால் நான் இவ்வளோ தான் சேமிக்கிறேன். நான் சேமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஐடியாவை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.